அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. நாவினால் பேசும் திறமையாகிய நலமே நன்மை தரக்கூடிய உண்மை செல்வமாகும். இதனால் உண்டாகும் நன்மை வேறு எந்த செல்வத்தாலும் உண்டாக்க முடியாது. எண்ணிய எண்ணங்களை தெளிவாக பிறர் ஏற்கும்படி சொல்லும் ஆற்றல் சொல்வன்மை என்ற ஆறுமுகப் பெருமானே. சொல்வன்மை என்பது திறமையால் அளவிடப்படுவது. கல்வியோ அறிவோ அதை உறுதி செய்ய முடியாது. சொல்வன்மை என்பது தனி சிறப்பு வாய்ந்தது என்கின்றார் திருவள்ளுவர் பெருமான். நாநலம் என்பது நாவின் குணத்தை சிறப்பை குறிப்பிடுகின்றது. தீமை உரைக்காத நாவும் தீமையை உண்ணாத நாவும் சிறந்தது. சொல்லின் செல்வன் என்று அனுமனை குறிப்பர். ஏனெனில் வார்த்தையில் தெளிவு, ஆற்றல், உரிய நேரத்தில் உரியவாறு சொல்லும் திறன் இவை அனைத்தும் ஞானிகளுக்கே உரித்தானது. எவ்வகையான நலத்தையும் பேணி காப்பது நாவே. பேசுவதற்கும் உண்பதற்கும் என அதிக பயன்பாட்டில் உள்ள நாவை இயக்குவது என்பது சிறந்த செயலே. பேச்சில் உணவில் வரைமுறை இல்லாது அடக்கம் காட்டாது பொய்யும் புரட்டும் அசைவ உணவும் நாவுக்கு ஊட்டினால் செல்வம் மட்டுமல்ல ஆரோக்கியமும் தங்காது. அனைத்தும் வீணே, பழுதே, நோயே. நாவினால் சுட்டவடு ஆறாது என்றும் மெய்ப்பொருள் கண்டார் வாய்ச்சொல் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் என்றும் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். வஞ்சனை இல்லாத சொல், அன்பு கலந்த சொல் மெய்ப்பொருள் கண்டவரின் வாய் சொல்லாக இருக்கும். நாவிற்கு நல்ல உணவையும் சத்தியத்தையும் பழக்கப்படுத்த நா நலம் காணும். பதினெண் சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.